என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் மனதில் ஒரு ஆசை இருக்கலாம். அது பெரிய ஆசை அல்ல என்று நீ நினைத்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அது உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஆசை. உன் வீட்டுக்குள் சமாதானம் இருக்க வேண்டும். உன் வீட்டுக்குள் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும். உன் வீட்டுக்குள் சிரிப்பு திரும்ப வேண்டும். உன் வீட்டுக்குள் தேவனுடைய கிருபை நிறைய வேண்டும். அந்த ஆசையை நீ பலமுறை மௌனமாக கொண்டாடினாய், சில நேரங்களில் கண்ணீரோடு வேண்டினாய். என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் அந்த வேண்டுதலை நான் கேட்டிருக்கிறேன். வீடு என்பது வெறும் சுவரும் கூரையும் அல்ல, அது உன் இதயத்தின் ஓய்வு இடம். அது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு இடம். அது உன் பிள்ளைகளின் வளர்ச்சி இடம். அது உன் வாழ்க்கையின் நிம்மதியின் இடம். அதனால்தான் உன் வீடு பற்றி நீ அதிகமாக கவலைப்படுகிறாய். ஒருவேளை வீட்டில் பிரச்சனைகள் இருக்கலாம், பணச்சுமைகள் இருக்கலாம், குடும்பத்தில் பேசாமை இருக்கலாம், சண்டைகள் அதிகமாக இருக்கலாம், நிம்மதி இல்லாத இரவுகள் இருக்கலாம். உன் வீடு வீட்டாக இருக்க வேண்டிய இடத்தில் அது உனக்கு சுமையாக மாறியிருக்கலாம். அந்த சுமையை நான் காண்கிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ உன் வீட்டுக்குள் சில நேரங்களில் ஒரு சங்கடத்தை உணர்ந்திருக்கலாம். எல்லாரும் ஒன்றாக இருந்தாலும் மனம் ஒன்றாக இல்லாதது போல, ஒரே இடத்தில் இருந்தாலும் அன்பு குறைவாக இருப்பது போல, பேச வேண்டிய விஷயங்கள் பேசாமல் இருக்கிறது போல, சில வார்த்தைகள் காயப்படுத்தி இருப்பது போல, சில சம்பவங்கள் மனத்தில் கசப்பாக இருந்திருக்கலாம். அந்த கசப்பை நீ தாங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வீட்டுக்குள் நான் சமாதானத்தை கொடுக்கிறேன். நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டு வாசலை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டுக்குள் இருக்கும் ஒவ்வொரு அறையையும் ஆசீர்வதிக்கிறேன். நீயும் உன் குடும்பமும் சுமந்து வந்த பாரங்களை நான் இறக்குகிறேன். என் பிள்ளையே, வீட்டு ஆசீர்வாதம் என்றால் அது பணம் மட்டும் அல்ல, அது சமைக்கும் இடத்தில் சமாதானம், அது தூங்கும் இடத்தில் நிம்மதி, அது பேசும் இடத்தில் அன்பு, அது வாழும் இடத்தில் பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சி, அது அழும் இடத்தில் ஆறுதல், அது வீட்டில் நுழையும் போது மனம் சந்தோஷமாக இருப்பது. இதுதான் வீட்டு ஆசீர்வாதம். அதைத்தான் நான் உன் வீட்டுக்கு கொடுக்கிறேன். உன் வீட்டில் சில நேரங்களில் நல்லது தொடங்கும் போது உடனே பிரச்சனை வரும் போல உனக்கு தோன்றியிருக்கலாம்.
ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைச்சா உடனே ஏதாவது குழப்பம் வந்துடுது என்று நீ நினைத்திருக்கலாம். என் பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த சுழற்சி இப்போது உடைகிறது. நல்லது தொடங்கும். நன்மை நிலைக்கும். ஆசீர்வாதம் தங்கும். நீ இதுவரை உன் வீட்டுக்காக உன் முழு முயற்சியையும் கொடுத்திருக்கலாம். உழைத்தாய், கஷ்டப்பட்டாய். சில நேரங்களில் உன் தேவைகளை மறந்து குடும்பத்துக்காக கொடுத்தாய். உன் சுகத்தை தள்ளிப் போட்டாய். என் குடும்பம் நன்றாக இருக்கணும் என்று நீ இத்தனை காலம் நினைத்தாய். என் பிள்ளையே, அந்த அன்பை நான் மறக்கவில்லை. உன் தியாகத்தை நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். உன் வீட்டுக்குள் நீ விதைத்ததை நீ அறுப்பாய். சில வீடுகளில் ஆசீர்வாதத்தை தடுக்கிற விஷயம் பணமல்ல, அது சொல்லப்படாத வார்த்தைகள், மன்னிக்கப்படாத கசப்புகள், பேசாமல் வைத்த வலிகள், புரியாமல் இருந்த மனங்கள். அதனால்தான் உன் வீட்டில் அமைதி குறைந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நான் உன் வீட்டில் சமாதானத்தை விதைக்கிறேன். உங்களுக்குள் பேசுதல் திரும்பும், புரிதல் பெருகும், அன்பு திரும்பும், உறவு சீராகும். நீ உன் வீட்டுக்குள் நிம்மதி வர வேண்டும் என்று விரும்புகிறாய். ஆனால் அதற்குள் உன் மனம் கூட நிம்மதி இல்லாமல் இருக்கலாம். ஏனெனில் வீட்டுக்குள் பிரச்சனைகள் இருந்தால் மனம் சோர்ந்துவிடும். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ சோர்ந்து போகாதே. உன் வீட்டுக்குள் நான் இருக்கிறேன். நான் உன் வீட்டில் குடியிருக்கிறேன். நான் உன் வீட்டை காக்கிறேன். உன் வீட்டின் வாசல் என்பது வெறும் கதவு அல்ல, அது உன் வீட்டுக்குள் வரும் எல்லாவற்றின் தொடக்கம். சில நேரங்களில் உன் வீட்டுக்குள் நல்ல செய்தி வந்தது. சில நேரங்களில் கஷ்ட செய்தி வந்தது. சில நேரங்களில் சிரிப்பு வந்தது. சில நேரங்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல், வீட்டின் வாசலில் இருந்து புதிய காலம் தொடங்குகிறது. நல்ல செய்திகள் வரும். ஆசீர்வாதங்கள் வரும். அமைதி வரும். பாதுகாப்பு வரும். நீ உன் வீட்டை நினைத்து சில நேரங்களில் பயந்திருக்கலாம். என் வீட்டுக்கு என்ன ஆகும்? என் குடும்பம் எப்படி இருக்கும்? என் பிள்ளைகள் எப்படி வளர்வார்கள் என்று. அந்த பயம் உன் உள்ளத்தில் இருந்தாலும் நான் உனக்குச் சொல்கிறேன், பயம் வேண்டாம். உன் வீடு என் பாதுகாப்பில் இருக்கிறது. உன் குடும்பம் என் கண்காணிப்பில் இருக்கிறது. என் பிள்ளையே, வீட்டு ஆசீர்வாதம் என்பது ஒரு நாளில் வந்து போகும் ஒன்றல்ல, அது நிலைத்து இருக்க வேண்டும். அதனால்தான் நான் உன் வீட்டில் அமைதி நிலைக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கிறேன். உன் வீட்டில் சண்டை இருந்த இடத்தில் சாந்தி வரும். உன் வீட்டில் குழப்பம் இருந்த இடத்தில் ஒழுங்கு வரும்.
உன் வீட்டில் சுமை இருந்த இடத்தில் நிம்மதி வரும். நான் உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் துணையும் ஆசீர்வதிக்கப்படுவார். உன் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் வீட்டில் அன்பு பெருகும். உங்கள் வீட்டில் கருணை பெருகும். உங்கள் வீட்டில் சிரிப்பு பெருகும். உங்கள் வீட்டில் நன்றி பெருகும். நீ நினைத்திருக்கலாம், என் வீட்டில் ஒரு காலம் நல்லா இருந்தது என்று. அப்போ இருந்த சந்தோஷம் இப்போ இல்லை என்று. என் பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்கிறேன், அந்த சந்தோஷம் திரும்ப வரும். அது பழைய மாதிரி மட்டும் அல்ல, அதைவிட நல்லதாக வரும். அதைவிட உறுதியாக வரும். ஏனெனில் நான் உன் வீட்டை புதிதாக்குகிறேன். நீ உன் வீட்டுக்குள் சில நேரங்களில் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றிருக்கலாம். தீர்வுகள் தெரியாமல் நின்றிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன் வீட்டுக்கு வழிகாட்டுவேன். உன் முடிவுகளை தெளிவாக்குவேன். உன் குடும்பத்தில் சரியான வழியை திறப்பேன். உன் வீடு பாதுகாப்பில் இருக்கும். உன் வீடு சமாதானத்தில் இருக்கும். உன் வீடு மகிழ்ச்சியில் இருக்கும். உன் வீடு வளத்தில் இருக்கும். உன் வீடு கிருபையில் இருக்கும். உன் வீடு தேவனின் கையில் இருக்கும். என் அன்பான பிள்ளையே, நீ இந்த வார்த்தையை கேட்டுவிட்டாய். இப்போது உன் வீட்டில் புதிய பருவம் தொடங்குகிறது. நீ இதை நம்பிக்கையோடு பிடித்துக்கொள். உன் வீட்டுக்குள் இருக்கிற சுமைகளை என் கைகளில் வைக்கவும். உன் வீட்டுக்குள் இருக்கிற வலிகளை என் முன் வைக்கவும். நான் உன் வீட்டை புதிதாக்குகிறேன். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை நிலைநிறுத்துகிறேன். இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் மனத்தில் ஒரு ஆழமான விருப்பம் இருக்கலாம். அது ஒரு சின்ன ஆசை போல உனக்குத் தோன்றினாலும் அது உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான வேண்டுதல். உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே உன் உள்ளத்தின் வேண்டுதல். உன் வீட்டுக்குள் நிம்மதி வேண்டும். உன் வீட்டுக்குள் சிரிப்பு வேண்டும். உன் வீட்டுக்குள் சமாதானம் வேண்டும். உன் வீட்டுக்குள் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும். உன் வீட்டுக்குள் தேவனுடைய கிருபை நிலைக்க வேண்டும். என் பிள்ளையே, அந்த வேண்டுதலை நான் கேட்கிறேன். அந்த கண்ணீரையும் நான் பார்க்கிறேன். வீடு என்பது வெறும் ஒரு இடம் அல்ல, அது உன் வாழ்க்கையின் அடையாளம். அது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு. அது உன் பிள்ளைகளின் வளர்ச்சி. அது உன் நாள்களின் ஓய்வு.
அதனால்தான் உன் வீடு சீராக இல்லாமல் போனால் உன் மனமும் சீராக இருக்க முடியாது. நீ வெளியே சென்று சிரித்தாலும் வீட்டுக்குள் வந்ததும் மனம் கனத்துப் போகலாம். வீட்டுக்குள் ஒரு வார்த்தை சொன்னாலே சண்டை தொடங்கும் போல இருக்கலாம். பேச வேண்டிய விஷயங்கள் பேசாமல் இருந்திருக்கலாம். புரிய வேண்டிய இடங்களில் புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். சில நேரங்களில் யாரும் தவறாக இல்லை. ஆனால் சூழ்நிலையே கடினமாக இருக்கும். அந்த கடினத்தை நீ தாங்கி வந்தாய். என் பிள்ளையே, நீ தாங்கியது போதும். இப்போது நான் உன் வீட்டை மாற்றுகிறேன். நான் உன் வீட்டில் சமாதானத்தை விதைக்கிறேன். நான் உன் வீட்டில் அன்பை பெருக்குகிறேன். நான் உன் வீட்டில் நிம்மதியை நிலைநிறுத்துகிறேன். நான் உன் வீட்டின் வாசலில் கிருபையை நிறுத்துகிறேன். நான் உன் வீட்டின் மேல் பாதுகாப்பை கட்டுகிறேன். உன் வீட்டில் இருந்த பிரச்சனைகள் வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு தெரியும். உன் உள்ளத்துக்கு தெரியும். சில நேரங்களில் வீட்டுக்குள் ஒரு சின்ன விஷயம் கூட பெரியதாக மாறும். சின்ன வார்த்தை பெரிய காயமாக மாறும். சின்ன சண்டை பல நாள்களாக தொடரும். அந்த சுழற்சி உன்னை உடைத்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த சுழற்சி முடிகிறது. உன் வீட்டில் புதிய பருவம் தொடங்குகிறது. உன் வீட்டின் உள்ளே நான் நடக்கிறேன். நீ பார்த்த ஒவ்வொரு சுவரிலும் நான் என் ஆசீர்வாதத்தை எழுதுகிறேன். உன் வீட்டில் நீ சிரித்த இடங்களையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ அழுத இடங்களையும் நான் மறக்கவில்லை. நீ இரவில் தனியாக இருந்தபோது, உன் வீட்டின் மௌனம் உன்னை பயமுறுத்திய போது கூட நான் உன்னோடு இருந்தேன். இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் வீட்டின் மௌனம் இனி சுமை அல்ல, அது அமைதியாக மாறும். என் பிள்ளையே, சில வீடுகளில் பிரச்சனை பணமல்ல, அது உள்ளத்தின் கசப்பு. சொல்லப்படாத வலிகள், மன்னிக்கப்படாத வார்த்தைகள், புரியாத மனங்கள்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
ஒரு விஷயம் நடந்த பிறகு மீண்டும் பழைய அன்பு திரும்ப முடியாதது போல தோன்றும்.
சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம்.
ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நான் மீண்டும் இணைக்கும் தேவன்.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உடைந்த உறவுகளை நான் சீராக்குவேன். காயப்பட்ட மனங்களை நான் ஆற்றுவேன். பேசாதவர்களை நான் பேச வைப்பேன். புரியாதவர்களை நான் புரிய வைப்பேன். நீ உன் வீட்டுக்குள் நிம்மதி வர வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் உன் மனம் எப்போதும் பதட்டமாக இருக்கலாம். காரணம், வீட்டுக்குள் பிரச்சனை இருக்கும் போது மனம் ஓயாது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ ஓய்வு எடு. உன் வீட்டை நீ ஒருவனாக சீர் செய்ய வேண்டியவன் அல்ல, நான் உன் வீட்டில் செய்கிறேன். நான் உன் வீட்டை காக்கிறேன். நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். என் பிள்ளையே, உன் வீட்டில் சில நேரங்களில் தேவையில்லாத பயம் வந்திருக்கலாம்.
என்ன ஆகும்? எப்படி இருக்கும்? நாளை, எதிர்காலம் என்ற பயம். அந்த பயம் உன் வீட்டுக்குள் நுழைந்து உன் குடும்பத்தையும் பாதித்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், பயம் உன் வீட்டை ஆளாது. என் சமாதானம் உன் வீட்டை ஆளும். உன் வீட்டின் கதவுகள் வழியாக நம்பிக்கை உள்ளே வரும். உன் வீட்டின் சுவர்களில் சாந்தி நிலைக்கும். உன் வீட்டின் வாசலில் இருந்து பல விஷயங்கள் உள்ளே வந்திருக்கலாம். சில நேரங்களில் நல்ல செய்தி வந்தது. சில நேரங்களில் கஷ்ட செய்தி வந்தது. சில நேரங்களில் பணம் வந்தது. சில நேரங்களில் பணச்சுமை வந்தது. சில நேரங்களில் விருந்தினர் வந்தார்கள். சில நேரங்களில் பிரச்சனை வந்தது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் வீட்டின் வாசலில் இருந்து இனி ஆசீர்வாதம்தான் உள்ளே வரும். உன் வீட்டின் வாசல் இனி கண்ணீரின் கதவு அல்ல, அது கிருபையின் கதவு. வீட்டில் ஆசீர்வாதம் என்றால் அது வீட்டின் கட்டிடத்திற்கு மட்டும் அல்ல, அது அந்த வீட்டில் வாழும் மக்களின் உள்ளத்துக்கும். அதனால் தான் நான் உன் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனையும் ஆசீர்வதிக்கிறேன். நீ சோர்ந்திருந்தால் நான் உனக்கு வலிமை தருகிறேன். உன் துணையின் மனம் பாரமாக இருந்தால் நான் அதை சீராக்குகிறேன். உன் பிள்ளைகளின் மனதில் குழப்பம் இருந்தால் நான் அதை அகற்றுகிறேன். உங்கள் வீட்டில் மறைந்து இருந்த அழுத்தங்களை நான் முறிக்கிறேன். நீ நினைத்திருக்கலாம், எங்கள் வீட்டில் முன்னாடி இருந்த சந்தோஷம் இப்போது இல்லை என்று. சில நாட்கள் உங்கள் வீட்டில் சிரிப்பு நிரம்பி இருந்திருக்கலாம். ஆனால் காலம் போக போக சிரிப்பு குறைந்து போயிருக்கலாம். பொறுப்புகள் அதிகமாக இருக்கலாம். பிரச்சனைகள் சேர்ந்து இருக்கலாம். பேசாமல் இருப்பது பழக்கமாகி இருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் வீட்டில் சிரிப்பு திரும்பும். அந்த சிரிப்பு பழையதை விட அதிகமாக இருக்கும். ஏனெனில் அது கஷ்டத்தின் பிறகு வரும் மகிழ்ச்சி. அது நான் கொடுக்கும் மகிழ்ச்சி. என் பிள்ளையே, உன் வீட்டில் சில நேரங்களில் அமைதி வராமல் இருக்க காரணம் நீ ஏதோ தவறு செய்தாய் என்பதால் அல்ல. உன் வீட்டில் சில நேரங்களில் கஷ்டம் வந்தது என்பது நீ தண்டிக்கப்படுகிறாய் என்பதில்லை. வாழ்க்கையின் சூழ்நிலைகள் கடினமாக இருந்தது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், உன் வீடு கஷ்டத்தின் முகாம் அல்ல, அது ஆசீர்வாதத்தின் வீட்டாக மாறும். உன் வீட்டில் பணச்சுமை இருந்திருக்கலாம். வாடகை சுமை, கடன் சுமை, செலவுகள், தேவைகள். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் வீட்டில் வளமும் நிலைக்கும். என் ஆசீர்வாதம் உன் வீட்டில் குறைவாக இருக்காது. உன் வீடு கைப்பிடியில் கிடையாது. உன் வீடு என் கையில் உள்ளது. நான் உன் வீட்டை காக்கிறேன். நீ தூங்கும்போது நான் காக்கிறேன்.
நீ வெளியே போகும்போது நான் காக்கிறேன். உன் பிள்ளைகள் வெளியே போகும்போது நான் காக்கிறேன். உன் வீட்டின் மேல் நான் ஒரு பாதுகாப்பு சுவரை எழுப்புகிறேன். உன் வீட்டை நோக்கி வரும் தீமை தடுக்கப்படும். உன் வீட்டை நோக்கி வரும் பிரச்சனை தடுக்கப்படும். உன் வீடு பாதுகாப்பில் இருக்கும். என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் வீட்டுக்குள் ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய பிரச்சனையாக மாறும் என்று நீ நினைத்திருக்கலாம். அதனால் நீ பேசாமல் இருந்தாய், அமைதியாக இருந்தாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வீட்டில் தீர்வு வரும். பேச வேண்டியது பேசப்படும். சரியாக வேண்டியது சரியாகும். உடைந்தது இணையும். சிதைந்தது சீராகும். காயமாறும். கசப்பு நீங்கும். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை நிறுத்துகிறேன். அது நாளுக்கு நாள் பெருகும். அது ஒரு நாள் மட்டும் அல்ல, அது தொடர்ச்சியாக இருக்கும். உன் வீட்டில் நல்ல செய்திகள் வரும். உன் வீட்டில் சந்தோஷமான தருணங்கள் வரும். உன் வீட்டில் நன்றி அதிகமாகும். உன் வீட்டில் தேவன் செய்கிற செயல்களை நீங்கள் காண்பீர்கள். என் பிள்ளையே, நீ இன்று இந்த வார்த்தையை கேட்டுவிட்டாய். இதன் அர்த்தம் உன் வீட்டில் மாற்றம் ஆரம்பித்துவிட்டது. நீ இது நடக்குமா என்று சந்தேகப்பட வேண்டாம். நீ உன் வீட்டின் சூழ்நிலையை பார்த்து தளர வேண்டாம். உன் வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் அதை நீ இறுதி என்று நினைக்க வேண்டாம். நான் இறுதி வார்த்தை சொல்லுகிற தேவன். இன்று நான் உன் வீட்டின் மீது எழுதுகிற வாக்குத்தத்தம் இதுதான். உன் வீடு சமாதானத்தில் நிற்கும். உன் வீடு வளத்தில் நிற்கும். உன் வீடு பாதுகாப்பில் நிற்கும். உன் வீடு மகிழ்ச்சியில் நிற்கும். உன் வீடு அன்பில் நிற்கும். உன் வீடு கிருபையில் நிற்கும். உன் வீட்டில் தீமை நுழையாது. உன் வீட்டில் நன்மை தங்கும். என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை தாங்கியது போதும். இனி நான் உன் வீட்டை தாங்குகிறேன். நீ இதுவரை கண்ணீரோடு பார்த்த இடத்தில் இனி நன்றியோடு பார்க்கும் நாள் வருகிறது. நீ இதுவரை அச்சத்தோடு உள்ளே வந்த வீட்டில் இனி அமைதியோடு நுழையும் நாள் வருகிறது. உன் வீட்டின் வாசல் இனி சுமையின் வாசல் அல்ல, அது ஆசீர்வாதத்தின் வாசல். நான் சொல்கிறேன், உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். சமாதானமும் வளமும் உன் வீட்டில் நிலைக்கும். என் கிருபை உன் வீட்டை மூடி காக்கும்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.